எல்லா விவசாய நண்பர்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Tractor Wheel சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Eicher 242ங்க, சிங்கிள் சிலிண்டர் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு தரும். வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போவோம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Eicher 242 single cylinder இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2008 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2008 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 25 ஹெச்பி கேட்டகரிங்க. நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு, நார்மல் பிரேக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் ஸ்டார்ட் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிக்கு ஊக்குப்பட்டு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லைங்க. 4 டயரும் ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 10 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு பெயிண்ட் டச்சப் எதுவுமே உங்களுக்கு அவைலபிள் இல்லைங்க. நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனுங்க. வண்டி மட்டும்தாங்க சேல்ஸு. வண்டி உங்களுக்கு எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. ஓன் யூஸுக்கு, டிப்பர் யூசேஜ், கலர் மிஷின் யூசேஜுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிடலாங்க. நல்ல ஒரு பெட்டர் மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,10,000 சொல்லாருங்க. நேரில் போனால் வந்து அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் உள்ள புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல ஒரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.